வணக்கம். இப்போ நான் பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ருத்ரு ருத்ராவதி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சிருக்கிறாங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி அறுபது அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. இதான் லேண்டுங்க. சைட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராவா மூணு ஏக்கரா பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. ரெண்டு பிட்டாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் டு தாராபுரம் பைபாஸ் இதுங்க. கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வண்டிகள்லாம் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு ஏதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஸ்பின்னிங் மில்லு எல்லாத்துக்குமே இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. இதில் வந்து மூணு ஏக்கரா மூணு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கம்பெனி கட்டுறதுக்கு தொலையிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி கண்டிப்பாக சூட் ஆகுங்க. காடும் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸாட்டம் வந்துடுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. நம்ம பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேலாரமாக வந்து தென்னந்தோப்பு தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நீங்கள் போர் போட்டாலோ கிணறு விட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. மெயின் ரோடுக்கும் ரொம்ப பக்கங்க இந்த பூமிக்கு. கரெக்டாக பல்லடத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா ருத்ராவதிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கரா ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி அறுபது அடி பக்கம் வந்துருங்க. ரெண்டு பிட்டாக இருக்குதுங்க. மூணு ஏக்கராக்கு ஒரு பென்சிங் ஆகும். இன்னொரு மூணு ஏக்கரா தனி பென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்துங்க எழுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஏதாவது குடோனுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. மூணு ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க.
இந்த பூமியை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி தான் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.